அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து ரூமில் இருக்காங்க. அப்போ பயங்கரமாக அழறாங்க. அபி அழாத அபி, நீ எதுக்காக அழற அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லைங்க, என்னை எவ்வளோ பெரிய விஷயத்துலேருந்து காப்பாற்றிருக்கீங்க, என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லைங்க, எனக்கு மட்டும் இவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்திருந்தா எங்கள் அம்மா அப்பா எல்லாருக்குமே தலைகுனிவாக இருந்திருக்கும், என்னால் அதை தாங்கவே முடியல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த பொண்ணோட வாழ்க்கையும் ஒன்றும் இல்லாமல் போயிருக்கும், எல்லாத்துலேருந்து நீங்கள் என்னை காப்பாற்றிருக்கீங்க அப்படின்னு அபி ரொம்ப ஃபீல் பண்ணி இப்படி அழறாங்க. அழாத அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்கார வைக்கிறாரு. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. அப்படியே பார்க்குறாங்க சுந்தரி, என்ன பண்ணலாம், ஏதாவது ஒன்று பண்ணணுமே, இந்த அணுவை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சமையல் ரூமுக்கு போகிறாங்க. நல்லா அணு சமையல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. அப்போ யோசிக்கிறாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஒரு பால் குண்டானை கொண்டு போய் வச்சுட்டு அப்படியே அந்த கேஸ் ஆன் பண்ணிடுறாங்க. ஆன் பண்ணிவிட்டு அப்படியே போகிறாங்க. போன உடனே அங்கேருந்து கரெக்டாக தர்மா வராரு. என்ன இது, ஏதோ ஒரு ஸ்மெல் வர மாதிரி இருக்குது, ஏதோ கேஸ் ஸ்மெல் மாதிரி இருக்குது அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. ஆ ஆமாம்மா, கேஸ் ஆனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தர்மா ஆஃப் பண்ணுறாரு. அப்படியே பார்க்குறாங்க. கோவமாக வருது சுந்தரிக்கு. கூப்பிடுறாங்க, ஏ அனு இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன இது, பால் குண்டானை வெறும் பால் குண்டா மட்டும் வச்சுட்டு கேஸ் ஆன் பண்ணிட்டு போயிருக்க, எல்லாம் அந்த வீடே எரியணுமா, எதுக்காக இப்படி பண்ணுற அப்படின்னு சுந்தரி அப்படியே கத்துறாங்க. ஆமாம்மா கேஸ் ஆனில் தான் இருந்தது அப்படின்னு தர்மா சொல்கிறாரு. இல்லையே, நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டு தானே போனேன் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. இங்கே பாருடி, நீ பண்ணுறது எதுவுமே சரியாகவே இல்லை, இந்த மாதிரிலாம் இன்னொரு வாட்டி பண்ண அவ்வளோதானே அப்படின்னு சுந்தரி அப்படியே மிரட்டுறாங்க. இல்லை இல்லை, இனிமேல் நான் வந்துட்டு கேஸையும் ஆஃப் பண்ணிவிட்டு கீழேயும் ஆஃப் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே அனு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போகிறாங்க. இல்லையே இதில் ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. அபி நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்காங்க, பயங்கரமாக அப்படி தூங்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே ராகவ் வராரு. வந்தவொடனே அபின்னு எழுப்புறாரு. எழுந்து பார்த்தா அப்படியே குளிருது. என்ன அபி, என்ன இது, என்ன உனக்கு குளிருது, ஃபீவர் அதிகமாக இருக்குது அப்படின்னு தொட்டு பார்க்குறாரு. என்ன இவ்வளோ ஃபீவராக இருக்குது, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல, நான் ஆஃபீஸ்லேருந்து வந்திருப்பேன்ல அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் டேப்லெட் போட்டிருக்கேன், எனக்கு சரியாயிடும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இவ்வளோ இதுவாக பேசிகிட்டு இருக்க, சரி என்ன சாப்பிட்ட அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. நான் வந்துட்டு இட்லி இருக்குல்ல, அதை வந்து சுடுதண்ணில் தொட்டு சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் வாய்க்கு பிடிக்கல, ஒரு மாதிரி தான் இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி இரு அபி, பாட்டி அந்த சுக்கு இந்த மிளகெல்லாம் போட்டு ஒரு மாதிரி கஞ்சி மாதிரி வச்சு கொடுப்பாங்க, நான் வச்சு கொடுக்க சொல்லட்டுமா, இல்லை நீ சொல்லு, நான் போய் வச்சு உனக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லைங்க எனக்கு இப்போ அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், நான் டேப்லெட் போட்டிருக்கேன், பரவாயில்லையா தான் இருக்குது. இப்போது எனக்கு ஃபீவராக இருக்கிறதுனால அது அப்படி தான் இருக்கும், கொஞ்ச நேரம் கழிச்சா அதுவே சரியாயிடும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, நம்ம ஒரு வாட்டி போய் டாக்டரை பார்த்துட்டு வரலாம் வா அப்படின்னு ராகவ் கூப்பிட்றாரு. இல்லைங்க பரவாயில்ல, ஒன்றும் இல்லை அப்படின்னு அபி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே ராகவும் பார்க்குறாரு. ஐயோ நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு அபி கேட்குறாங்க. ஆ நான் மீட்டிங் முடிஞ்சிட்டு வர வழியிலே சாப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. சரி இருங்க, உங்களுக்கு நான் டேப்லெட் தரணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அபி எழுந்து போகிறாங்க. போயிட்டு அந்த கபோர்ட்லேருந்து டேப்லெட் கொண்டு வராங்க. இந்தாங்க போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அபி. அப்படியே ராகவ் பார்க்குறாரு. பார்த்துட்டு கேட்குறாரு, எதுக்காக நீ கபோர்டில் வச்சு இந்த டேப்லெட்டை இவ்வளோ பாதுகாப்பாக கொண்டு வந்து கொடுக்குற அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லைங்க நீங்கள் டென்ஷன் அதிகமாகிடுச்சின்னு சொல்லிட்டு நிறைய டேப்லெட்டை போட்டுட்டா அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அதே மாதிரி கொடுக்குறாரு, போட்டுக்கிறாரு.
போட்டுட்டு உடனே அப்படியே பார்க்குறாரு. அப்படியே வந்து உட்காந்துட்ருக்காங்க. பயங்கரமாக குளிருது. என்ன அபி ரொம்ப குளிருதா அப்படின்னு கேட்குறாரு. அப்படியே படுத்துட்ருக்காங்க. அப்படியே பார்க்குறாரு. அப்படியே தலையெல்லாம் தடவி விடுறாரு. கண்டிப்பாக அபி தப்பு பண்ணுற மாதிரி தெரியல. அஞ்சலி அக்காவுக்கு எந்த ஒரு துரோகமும் அபியால் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அபி அப்படியே எழுந்துக்கிறாங்க. எழுந்தோடனே ராகவ் கிட்ட பார்க்குறாங்க. என்ன இன்னும் நீங்கள் தூங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை எனக்கும் தூக்கமே வரல அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அபியும் சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே அபி எழுந்து உட்காந்துக்கிறாங்க. கொஞ்சம் குளிருது அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கணும், திட்டமாட்டீங்கல்ல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சொல்லு, ஒன்றும் திட்டமாட்டேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே ரொம்ப பாசமாக பேசுகிறாரு. இல்லை உங்களோட மதுவை பற்றி எல்லாமே எனக்கு தெரியும், உங்களோட டைரியை உங்களுக்கே தெரியாமல் நான் எடுத்து படித்தேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ராகவ் அப்படியே பார்க்குறாரு. ஓ இந்த வெள்ளம் வேற பார்த்துருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, ஆனால் மீதி கதையெல்லாம் படிக்க முடியல, நீங்களே சொல்லுங்கள், உங்கள் காதல் கதையை நான் தெரிஞ்சுக்கிட்டோன்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஓ அதனால தான் பிபி டேப்லெட்டை முன்னாடியே கொடுத்தியா அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சாதாரணமாக தான் டேப்லெட் கொடுத்தேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு. சரி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே கதையெல்லாம் சொல்ல ஸ்டார்ட் பண்ணுறாரு. எனக்கு மது ரொம்ப பிடிக்கும், பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிது தெரியுமா. நான் மது என் ரெண்டு பேருமே சேர்ந்து சமையல்லாம் பண்ணியிருக்கோம், எல்லாமே பண்ணியிருக்கோம். எனக்கு மது ரொம்ப பிடிச்சிது. எங்கள் அம்மா அப்பாவுக்கு அப்புறம் ரொம்ப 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 பிடிச்சிது. அது மட்டும் இல்லை, ஆகாஷ் சித்தி எல்லாருமே என் கூட இருந்தாங்க. ஆனால் எல்லா இடத்தையும் நிரப்புற மாதிரி அவள் வந்தா என் வாழ்க்கையில். எனக்கு அவளை பார்த்தாலே மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அவளே வந்து அவளோட காதலை என்கிட்ட சொன்னாள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது தெரியுமா. நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணோம். அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த மதுவை எல்லார்கிட்டையுமே சொன்னேன், பாட்டிக்கிட்ட, அஞ்சலி அக்கா கிட்ட, எல்லார்கிட்டையுமே நான் சொன்னேன் மதுவை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லிட்டு. எல்லாருமே ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் மதுவோட வீட்டில் மட்டும் ஒத்துக்கவே இல்லை. கொஞ்சம் பயப்பட்டாங்க, ஒரு மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே சேர்ந்து வெளியே போனாங்க. அவர் ட்ரெயினில் போகும்போது ஆக்சிடெண்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக அழறாரு. மது எல்லாருமே சேர்ந்து எரிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே அபியும் அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க, பயங்கரமாக அழறாங்க. அப்படியே ராகவும் அழறாரு. அப்படியே கையை பிடிச்சிக்கிட்டாரு. அபியோட கையை பிடிச்சிட்டு அப்படியே அழறாரு. என்னோட மதுக்கு இப்படி ஆகும் நான் நினச்சி கூட பார்க்கல, மது இல்லாத ஒரு வாழ்க்கை என்னால் வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழறாரு. அதுக்கப்புறம் மதுவை என்னால் மறக்கவே முடியல, என் மனசு முழுக்க அவள் தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணி அழறாரு. அபியும் சேர்ந்து அழறாங்க. இங்கே பாருங்கள், எனக்கு இந்த மாதிரிலாம் நடந்ததுன்னு எதுவுமே தெரியாது. நீங்கள் வந்து மதுவை கல்யாணம் பண்ணிக்க முடியாமல் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருதுன்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஆனால் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குன்னு எனக்கு தெரியாதுங்க, சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே ஃபீல் பண்ணி ரொம்ப பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. ராகவும் அப்படியே அழுதுட்ருக்காரு. இங்கே பாருங்கள், அழாதீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஓ நீ எனக்கு பிபி டேப்லெட் கொடுத்த, இருந்தாலும் எனக்கு டென்ஷன் தாங்க முடியாமல் நான் அழுதுட்டேன் அபி அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் அழாதீங்க, விடுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ, இவர் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய கஷ்டம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. சரி சரி, நீங்கள் இப்போ டென்ஷன் ஆகாதீங்க, கொஞ்சம் நேரம் படுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி வந்து அப்படியே படுக்க வைக்கிறாங்க. அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே ராகவ் படுத்து தூங்குறாரு. அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியலையே, இவ்வளோ பெரிய கஷ்டத்தை எப்படி இவர் தாங்கிட்டு இருக்காருன்னே தெரியலையே. இவர் நம்ம மேலே கோவப்படும் போதெல்லாம் நம்ம என்ன நினச்சோம், இவர் வந்து வேணும் தான் கோவப்படுறாரு, இவர் வந்து நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பிடிக்கல அதனால தான் கோவப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்ணோம். ஆனால் அப்படி ஒரு விஷயமே இல்லை போல இருக்கே, இவர் இந்த அளவுக்கு அந்த பொண்ணை லவ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. சே, இவர் இனிமேல் எதுவுமே பேசவே கூடாது, இவர் மேலே கோவப்படவே கூடாது, இருக்கிற வரைக்கும் இவரை எவ்வளோ சந்தோஷமாக வச்சுக்க முடியுமோ அவ்வளோ சந்தோஷமாக நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அப்படியே படுத்துட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் அபியோட அம்மா, அப்பா, அவங்க அக்கா எல்லாருமே சேர்ந்து மூணு பேருமே வராங்க. வந்தோடனே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி, அஞ்சலி எல்லாருமே கூப்பிடுறாங்க. இல்லை சீர் கொடுத்துட்டு போகலான்னு வந்தோம், பொங்கல் சீர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சீரில் எல்லாமே வைக்கிறாரு. அபியை கூப்பிடுங்க, ராகவை கூப்பிடுங்க, எல்லாருமே வராங்க. வந்த உடனே அந்த தட்டில் வத்தலை, பாக்கு, பழம் எல்லாமே வைக்கிறாங்க. அதில் ஒரு 5 லட்ச ரூபா பணமும் ஒரு தட்டில் வைக்கிறாரு, இன்னொரு தட்டில் ஒரு 5 லட்ச ரூபா பணமும் வைக்கிறாரு. வச்சுட்டு இதில் ஒரு 5 லட்ச ரூபா பணம் இருக்குது, இது அபிக்கு, இன்னும் ஒரு 5 லட்ச ரூபா பணம் இருக்குது, இது வந்து அணுக்கு அப்படின்னு அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எதுக்காக 5 லட்ச ரூபா பணம்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷோட அப்பா கேட்குறாரு. இல்லை இல்லை, நான் வந்துட்டு ஒரு ப்ராப்பர்ட்டி இருந்தது, அதுக்காக எனக்கு அந்த அமௌண்ட்டு கிடச்சிது அப்படின்னு சொல்கிறாரு. என் பொண்ணுங்களுக்கு பண்ணாமல் நான் யாருக்கு பண்ண போகிறேன், என் பசங்களுக்கு எதுவுமே நான் சரியாக பண்ணலை, அதனால் என்கிட்ட இருக்க பணத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே பார்க்குறாங்க எல்லாருமே. இல்லை இல்லை, அந்த பணம்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்கிறாங்க, ஆகாஷோட அப்பாவும் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே சுந்தரிக்கு கோவமாக வருது. எதுக்காக இப்போ பணம் வேணான்னு சொல்கிறீங்க, என்ன காரணம்? அவங்க பொண்ணுக்கு அவர் தராரு, நீங்கள் எதுக்காக இதை தடுக்கிறீங்க அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. ஏன் சுந்தரி இப்படி பண்ணிட்டு இருக்க, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா, எதுக்காக நீ இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தப்பா அப்படியே கோவமாக சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே சுந்தரிக்கு அப்படியே கோவமாக வருது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியும் சொல்கிறாங்க. அங்கேருந்து அனு எல்லாருமே சேர்ந்து அபி எல்லாருமே வராங்க. வந்தோடனே இந்தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சீரை கொடுக்குறாரு. அதே மாதிரி 5 லட்ச ரூபா பணத்தை வச்சு கொடுக்குறாரு. கொடுக்கும்போது ராகவ் கேட்குறாரு, எதுக்காக இவ்வளோ பணம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை, நான் ஒரு ப்ராப்பர்ட்டி இருந்தது, அதை சேல்ஸ் பண்ணி கொடுத்தேன், அதனால எனக்கு இவ்வளோ அமௌண்ட் கிடச்சிது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ராகவ் சொல்கிறாரு, இல்லை இல்லை, இந்த பணம்லாம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க, அப்பா கொடுக்குறாருல, அந்த பணத்தை வாங்கிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அவர் வந்துட்டு ஆப்ரேஷனுக்குலாம் நீங்கள் நிறைய பணம் கொடுத்துருக்கீங்க, அந்த கடனெல்லாம் அடைக்கிறதுல ஒரு தப்புமே இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ராகவ் சொல்கிறாரு, இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, எனக்கு 2 பொண்ணு தான் உயிர், 2 பொண்ணுக்கு என்ன கிடைச்சாலும் நான் செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனால் கல்யாணத்தப்ப என்னால் சரியாக பண்ண முடியல, அந்த வருத்தம் என் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போ எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்பாவோட சந்தோஷத்துக்காக நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த பணத்தெல்லாம் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டோன்னே இங்கே 2 நாள் இருந்துட்டு தான் போகணும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அங்கே கொஞ்சம் வேலை இருக்குது, அப்படி அப்படியே போட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா சொல்கிறாங்க.
சரி நாங்கள் கிளம்புறோம், நீங்கள் கண்டிப்பாக பொங்கலுக்கு வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக வரோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அபி அனு ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே ஹக் பண்ணிக்கிறாங்க. சரி போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க அம்மா அப்பா அவங்க அத்தை 3 பேருமே போகிறாங்க. அப்படியே பார்க்குறாரு முரளி. பார்த்தோன்னே அப்படியே கோவமாக வருது. ஓ சீரெல்லாம் வேற வந்து கொடுத்துட்டு போகிறாங்களா, அதுவும் 5-5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா பணம் கொடுக்குற அளவுக்கு வசதி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாரு. அப்படி சுந்தரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பா ஒரு 5 லட்ச ரூபா பணம் கிடச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம். இவளை கல்யாணம் பண்ணது வேஸ்ட்டுன்னு நினச்சோம், பரவாயில்ல பரவாயில்ல கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி மனசுக்குள்ளேயே அப்படி நினச்சிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க, போய் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே முரளி சொல்கிறாரு, பார்த்தீங்களா இப்போ அதுவும் 10 லட்ச ரூபா சீர் எடுத்துகிட்டு வந்திருக்காரு அந்த அபிக்கும் அணுக்கும், இது ரொம்ப ஓவராக தெரியல அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. இந்த விஷயம் மட்டும் கொஞ்சம் முன்னாடி எனக்கு தெரிஞ்சிருந்தது, அந்த பணத்தை ஆள் வச்சு எப்படியோ தூக்கிட்டு இருப்பேன், பணமே இல்லாமல் கத்திருப்பாங்க, ஆனால் எனக்கு தெரியாத போயிடுச்சு அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரி விடு, உனக்கு இப்போ தெரியலல்ல, இனிமே ஏதாவது நடந்தால் நீ உன்னால் முடிஞ்சதை பண்ணு அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, விடவே கூடாது, ரெண்டு பேருமே விடவே கூடாது. என்ன பண்ணிகிட்ருக்கா பார்த்தீங்களா, அந்த அபி ஒரு டேப்லெட்டை கூட கரெக்டாக லாக்கரில் வச்சு எடுத்து கொடுக்குறா. அவளுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும். அந்த ராகவ் அப்படியே பார்த்து பார்த்து கவனிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு முரளிக்கு அப்படியே கோவமாக வருது. ஆமாம் ஆமாம், அதை தான் நம்ம தான் பார்த்துக்கிட்டே இருக்குமே, ரெண்டு பேருக்குள்ளே எவ்வளோ அன்னோனியம். அப்பா பாப்பா, அபிக்கு ஒன்று நான் ராகவ துடிக்கிறான், ராகவுக்கு ஒன்று நான் அபி துடிக்கிறா, அப்பா இதெல்லாம் நம்மளால் பார்க்கவே முடியல அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொன்னேன், எப்போ பார்த்தாலும் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பேசாதீங்க அப்படின்னு. இனிமே பேசுனீங்க எனக்கு வர கோவத்துக்கு என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரிப்பா சரி, நான் பேசல, நான் போகிறேன், எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சுந்தரி அப்படியே வராங்க. ஐயோ இவங்கிட்ட போய் சொன்னது பெரிய தப்பாக போச்சே, இவன் எப்போ எதை பண்ணுவானே தெரியாது, இவங்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அங்கேருந்து போகிறாங்க. முரளி அப்படியே யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம் இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பொங்கலுக்கு அங்கே போகிறாங்களா அவங்க வீட்டுக்கு, அவங்க அம்மா வீட்டுக்கு போகக்கூடாது, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கவே கூடாது, என்ன பண்ணலாம், நம்மளால் முடிஞ்ச ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணுமே, என்ன பிளான் போடலாம், போட்டு இவங்க கண்டிப்பாக வீட்டுக்கு போகாத தடுக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே யோசிச்சுட்ருக்காரு. அபி எல்லாமே கொண்டு வந்து வைக்கிறாங்க. அந்த 5 லட்சம் பணத்தை கொடுக்குறாங்க ராகவ் கிட்ட வாங்கிக்க சொல்லி. எனக்கு வேணாம் அபி, நீயே வச்சுக்கோ அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லை இல்லை, அப்பா கொடுத்துருக்காரு, இந்த பணத்தை நீங்கள் சீராக எடுத்துக்கலனா பரவாயில்ல, அப்பாவோட ஆப்ரேஷனுக்கு நான் உங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக தான் பணம் கொடுத்துருக்கேன், மீதி பணத்தை நான் இதில் அடைச்சிட்றேன், அதுக்கப்புறம் ஏதாவது பணம் கொடுக்கணும்னா அதையும் சேர்த்து நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, உங்கள் அப்பாவோட ஆப்ரேஷனுக்கு உங்கள் அப்பாவே பணம் தரணுமா, நான் அப்படி வாங்கி பணம் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, இவர் ஒன்றும் அது வந்து ஒரு ஒரு ஒர்க் பண்ணி அதில் கிடச்ச பணம் தானே, கடன் வாங்கினா அதை கொடுத்துடணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ கடனெல்லாம் கரெக்டாக கட்டிடணும். அவர் வந்து ஒரு கௌரவத்தோடு வாழணும்னு அவர் எப்பவுமே நினைப்பாருங்க, தயவு செய்து அதை வாங்கிக்கோங்க அப்படின்னு அப்படி சொல்கிறாங்க. சரி கொடு அபி, நீ இவ்வளோ பேசுகிற நான் வாங்கிக்கிறேன் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட் அப்படியே வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அங்கேருந்து ஆஃபீஸ் போகிறாங்க. போன உடனே அப்படியே பார்க்குறாங்க லாவண்யா. பார்த்தோன்னே அப்படியே கடுப்பாகிறாங்க.
என்ன இது, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன அபியை கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா ஒன்றும் இல்லை, பாட்டி சொல்லியிருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா பொட்டிக்கு வைக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே லாவண்யாவுக்கு கோவமாக வருது. என்னது இங்கே போய் பொட்டிக்கு வைக்க போகிறாங்களா? ஆமாம் ஆமாம், ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா ஒர்க் பண்ணணும்னு பாட்டி தான் சொன்னாங்க, அதனால் இங்கே எங்கே வைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக அபி வந்திருக்கா அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இது என்ன ராகவ், இது நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துல எதுக்காக அபிலாம் இருக்கணும், இதெல்லாம் நான் நல்லாவா இருக்குது அப்படின்னு லாவண்யா சொல்கிறாங்க. இங்கே பாரு லாவண்யா, உன் பேச்செல்லாம் நான் கேட்கவே முடியாது, பாட்டி என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் கேட்க முடியும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே லாவண்யாவுக்கு கோவமாக வருது, பயங்கரமாக கடுப்பாக்குறாங்க. அப்படியே அபி வராங்க. அபி அப்படி அழகாக சிரிக்கிறாங்க. லாவண்யாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன இனிமேல் நான் இங்கே தான் இருக்க போகிறேன், என்ன ஏன் இருக்க போகிறேன்னு கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி சொல்கிறாங்க. அப்படியே அமைதியாக இருக்காங்க லாவண்யா, எதுவுமே பேசவே இல்லை. என்னோட வீட்டுக்காரர், என் வீட்டுக்காரர் கூட இங்கேயே நான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அபி. அப்படியே கோவமாக வருது லாவண்யாவுக்கு. அங்கேருந்து அப்படியே கடுப்பாக போகிறாங்க. போ போ, நீ கடுப்பாக போ, உனக்கு இருக்க இரு, எவ்வளோ தைரியம் இருந்தால் என் வீட்டுக்காரோட நான் பேசக்கூடாது பழகக்கூடாதுன்னு என்னென்ன பண்ணிட்டுருப்ப நீ, இரு, இனிமேல் நான் கூடயே வந்துட்டு அவரோட தான் இருப்பேன், உன்னால் என்ன பண்ண முடியுமோ நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க அபி. அப்படியே சந்தோஷமாக போகிறாங்க. ராகவ் சொல்கிறாரு, இங்கே வச்சுக்கிறியா பொட்டிக்கு, இங்கே ஓகேவா, இந்த இடம் ஓகேவா அப்படின்னு கேட்குறாரு. ஆ ஓகேங்க, நான் இங்கேயே வச்சுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. எனக்கு என்ன இருக்க போகுது அபி, நீ இருக்கிறதுல எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸாக பேசிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே லாவண்யா பார்க்குறாங்க. ஐயோ கடவுளே, இதெல்லாம் பார்க்கணும் நம்ம தலையில் எழுதியிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே கோவப்படுறாங்க. சரி வா அபி, டைம் ஆகுது, வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. ரெண்டு பேருமே சந்தோஷமாக பேசிக்கிட்டே வராங்க. வர வழியில் பார்த்தா ஒரு எல்லா ரவுடிங்க எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. அப்படியே வழி மறைக்கிறாங்க. யார் இது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே பார்க்குறாரு. இறங்கி வராரு. வந்தால் 4 பேர் கட்டையை எடுத்துகிட்டு அப்படியே அடிக்க வராங்க. இங்கே பாருங்க, அடிக்கிற வழிலாம் வச்சுக்காதீங்க, ஒழுங்காக வழி விடுங்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. என்னடா என்ன உன்னை பார்த்தா நாங்கள் பயந்துருவோமா, வழியெல்லாம் விட முடியாது, என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க எல்லாருமே கேட்குறாங்க. அதை கேட்டோடனே ராகவுக்கு அப்படியே கோவமாக வருது. இங்கே பாருங்கள், நீங்கள் மட்டும் வழியை விடலை, இந்த காரை விட்டு அப்படியே மேலே ஏற்றிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ ஏற்று, உன்னால் முடிஞ்சால் ஏற்று அப்படின்னு சொல்லிட்டு 4 பேருமே சேர்ந்து அடிக்க வராங்க. அப்படியே பயங்கரமாக அடிக்கிறாங்க. அதுக்குள்ளே அபியும் இறங்குறாங்க. இறங்கி கத்துறாங்க. அவர் ஒன்றும் பண்ணாதீங்க, அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. அந்த 2 ரவுடிங்க அபியோட கையை 2 பக்கமும் பிடிச்சிக்கிறாங்க. அப்படியே கத்துறாங்க. அதுக்குள்ளே ராகவ் எல்லாரையுமே அடிக்கிறாரு. அடிச்சுட்டு அபியும் போய் அப்படியே காப்பாற்றுறாரு. அப்படியே காப்பாற்றும் போது ராகவ் அப்படியே பிடிச்சி அந்த கார் மேலே அப்படியே தள்ளி விடுறாங்க. ராகவ் அப்படியே படுத்துறாரு. அங்கேருந்து அந்த அடியாளுங்க எல்லாருமே ஓடிடுறாங்க. ராகவ் அப்படியே கீழே விழுந்துட்டாரு. விழுந்துட்டோடனே அப்படியே மயங்கிட்டாரு. அபி எழுப்புறாங்க, ராகவ் எழுந்துருங்க எழுந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. பயங்கரமாக கத்துறாங்க. அப்படியே எழுப்புறாங்க. எழுந்துருங்க ராகவ், தயவு செய்து எழுந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் தெளித்து பார்க்குறாங்க. அப்படியே பொறுமையாக எழுந்துக்கிறாரு. என்னங்க இப்போ உங்களுக்கு பரவாயில்லையா, ஒன்றும் இல்லை இல்லை அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லை அபி, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, எனக்கு இப்போ ஓகே தான், அது கொஞ்சம் அதிகமாக டென்ஷன் ஆகிட்டு இருக்கேன், அதனால தான் அப்படி கொஞ்சம் மயக்கம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. இங்கே ஒன்றும் இல்லை இல்லை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு வராங்க.
ஓகேவா, உங்களால் ட்ரைவ் பண்ண முடியுமா அப்படின்னு அபி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, ஆனால் ஒன்று அபி, நான் சொல்கிறத கேளு. இங்கே நடந்தது, இந்த ரவுடிங்க வந்தது, இதை எதையுமே நீ பாட்டிக்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஏன், எதுக்காக சொல்லக்கூடாது? ஆமாம், எல்லாத்தையுமே அவங்கக்கிட்ட போய் சொல்லிகிட்டு இருக்க வேண்டாம், அவங்களும் வயசானவங்க இல்லை, எவ்வளோ தான் அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க, வேண்டாம் அபி அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லைங்க இல்லை, நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன் பாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சொல்லிட்டோடனே அப்படியே அப்போது உங்ககிட்ட ஒரு கண்டிஷன் போடணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன, நான் வந்து ஒரு விஷயம் சொல்லுவேன், அதை நீங்கள் செய்யணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி அபி, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், நான் பண்ணுறேன், இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாமா, எனக்கு முடியல அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே பார்த்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்த உடனே அப்படியே உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு, நீங்கள் இங்கே ரெஸ்ட் எடுங்க, நான் போயிட்டு உங்களுக்கு தேவையான டிஃபன் எல்லாமே கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. போயிட்டு டிஃபன் எல்லாமே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படியே சாப்பிட்றாரு. சாப்பிட்டு இருங்க ஒரே ஒரு நிமிஷம் நான் பிபி டேப்லெட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதை வாங்கி ராகவ் அப்படியே போடுறாரு. போட்டுட்டு இப்போ ஓகேவா, நீங்கள் படுங்க, எதுவாக இருந்தாலும் நம்ம காலைல பேசிக்கலாம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் படுத்து தூங்குறாரு. அப்படியே பார்க்குறாங்க, யாராக இருக்கும், யார் அந்த 4 பேர் கரெக்டாக எங்களை வந்து அடிக்க வந்தது யாராக இருக்கும், இந்த முரளியோட வேலையாக இருக்குமா, அந்த முரளியோட வேலையாக இருக்கும் தான் என் மனசு சொல்லிகிட்டே இருக்குது. இவன் தான் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்கான்னு நான் நினைக்கிறேன், இவனை விடக்கூடாது, சீக்கிரமாக இவனை பற்றி கண்டுபிடிச்சி எல்லாருக்கிட்டையும் இவனை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு அப்படியே படுத்துட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்துக்கிறாங்க. எழுந்தவுடனே அபி வந்துட்டு கூட எல்லாமே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி கேட்குறாங்க, என்ன அபி ராகவ் இன்னும் எழுந்துக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, அவர் வந்துட்டு கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னு தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஓ அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா, தூங்கட்டும் விட்டுருமா, எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே முரளி உட்காந்துட்டு பார்க்குறாரு. அவனுக்கு உடம்பா முடியல, நைட்டு வந்த ஆளுங்க போட்டு நவுத்திருப்பானுங்க, உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு படுத்துட்ருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு முரளி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. நல்லா போட சொல்லணும், இன்னும் கூட 2 அடி எக்ஸ்ட்ரா அடிக்க சொல்லணும், இவனை விடவே கூடாது, இவனை உயிரோடு விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேப்பர் படிச்சுட்டு அமைதியாக இருக்காரு. எதுவுமே பேசவே இல்லை. அப்படி போயிட்டு பார்க்குறாங்க. பார்த்துட்டு இன்னும் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. சரி தூங்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம வந்துட்டு அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் போகிறாங்க. போயிட்டு அப்படியே ராகவன் எழுப்புறாங்க. அப்படியே பொறுமையாக எழுந்துக்கிறாரு. என்ன அபி, நான் ரொம்ப நேரம் தூங்கிட்டேனா, ஐயோ டைம் ஆயிடுச்சு, இன்னும் நான் ஆஃபீஸ் போகலையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. இல்லைங்க இல்லை, உங்களுக்கு முடியல, ரொம்ப டயர்டாக இருந்தது, நீங்கள் படுத்துட்டு இருந்தீங்க, உங்களை என்னால் எழுப்ப முடியல, அதான் நான் விட்டுட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஐயோ இல்லை, ஆஃபீஸ்க்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பொறுமையாக எழுந்துக்கிறாரு. எழுந்துட்டு போயிட்டு ரெடி ஆகுறாரு. என்ன ராகவ் ஆஃபீஸ்க்காக போகிற அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பாட்டி எல்லாருமே சேர்ந்து கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் ஆஃபீஸ் தான் போகணும், நான் வந்துட்டு தூங்கிட்டு இருக்கேன் கொஞ்சம் டயர்டா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. சரிப்பா சரி, நீ பார்த்து போ, இல்லை முடியலன்னா லீவ் போட்டு வீட்டில் கூட இரு, இன்னொரு நாள் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பாட்டி இல்லை, அங்கே நிறைய வேலை இருக்குது, நான் போகணும், இதை தெரியாமல் தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. அப்படியே போகிறாங்க. அனு அபி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிறாங்க. அப்பா பாத்தியா எப்படி பாரு எல்லா பணத்தையும் கொண்டு வந்து நம்ம கிட்ட கொடுத்துட்டாரு அப்படின்னு அபி சொல்கிறாங்க.
அப்பா கொஞ்சம் பணம் வேணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, நான் கொண்டு போய் அப்பா கிட்ட கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி அபி நீ கொடு சரியா அப்படின்னு அனு சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் அப்பாவுக்கு பயங்கரமான பெரிய மனசு தான். நம்ம ரெண்டு பேரும் எப்படி பார்த்துக்கிறாருல்ல, நம்ம மேலே எவ்வளோ பாசமாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அணுவும் சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. சரி சரி பொங்கலுக்கு வீட்டுக்கு போனோம் ஜாலி தான் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஆமாம் அபி ரொம்ப ஜாலியாக தான் இருக்கும், நம்ம வீட்டுக்கு போனாலே என்னவோ தெரியல மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஆமாம் பின்ன வேலையே செய்யாமல் உட்காந்துட்டு இருந்தா இங்கன்னா எல்லா வேலையும் நீ தான் செய்யணும், நான் செய்யணும், இல்லைன்னா அவங்க அத்தை செய்வாங்க. ஆனால் அங்கே அப்படி இல்லைல்ல, எல்லா வேலையும் அம்மா செஞ்சிருவாங்க, அத்தை செய்வாங்க, நம்மளை எந்த வேலையும் செய்ய விட மாட்டாங்க. அப்போ நல்லா தானே இருக்கும். அதுவும் பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுப்பாங்க, பார்த்து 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 கவனிப்பாங்க. மொத்த சந்தோஷமும் நம்ம வீட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அபியும் சொல்கிறாங்க. சரி சரி தேவையான எல்லாமே ரெடி பண்ணிக்கோ, நாம் அழகாக பொங்கலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகாஷ்கிட்டையும் சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்லிடுறேன் அப்படின்னு அனு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அப்படியே அனு யோசிச்சுட்டே வராங்க. அப்பா சந்தோஷமாக இருக்கும், பொங்கலுக்கு போனால் ஜாலியாக இருக்கும், அப்பா அம்மா அத்தை எல்லாரும் கூட என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷத்தோடு இருக்காங்க. அப்படியே ராகவ் போகிறாரு. போனோடனே என்ன ராகவ் ஒரு மாதிரி டல்லாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, நேற்று கொஞ்சம் டயர்டாக இருந்தது, அதான் நான் தூங்கிட்டேன், இன்றைக்கி ஆஃபீஸ்க்கு லேட்டாக வந்தேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே லாவண்யா.